ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த கொய்யா செடி வந்து நல்லா உயரமாக இருக்குது. அதனால் நம்ம இதுபோல் ஒரு பேக் நம்ம கட்டிட்டு அந்த கொய்யா பழம் கீழே விழும்போது சதஞ்சு போகும், உடஞ்சி போகும். உடையாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். அது எப்படிங்கிறத வீடியோவில் போடுறேன். இப்போ நான் பறித்து காமிக்கிறேன். இந்த எப்படி ப இதில் எடுக்கிறது, இதை நம்ம அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறத நான் நான் செய்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பறிக்கிறது தெரியுதா? தெரியுதுல்ல?
ம்.
இது போல் ஒரு பையன் நம்ம குச்சியில் கட்டி வச்சுருக்கணும். இந்த இதில் வந்து இந்த பைக்குள்ளால் அந்த ஃப்ரூட்டை நம்ம உள்ளால் அமுங்க பண்ணணும். அமுக்கிட்டு இப்படி உள்ளால் அங்கே பறிக்கிறது பார்த்து இப்படி நம்ம ஒரே இதில் நிறைய பழத்தை ஒரு பையன் நம்ம இது போல் கட்டி வச்சுருந்தேன்னா அறுவடை பண்ணலாம். தெரியுதா?
ம்.
இந்த கொய்யாப்பழம் விட்டமின் சி அதிகம் இருக்குது. அதனால நம்ம இதை சாப்பாட்டில் எடுத்துக்கிறது நல்லது. இதை பற்றி வீடியோவில் போட்டிருக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் செடி வந்து இது போல் உயரமான இடத்துல இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியுதா?
ம். ம்.
இப்போ மூணு பழம் பறிச்சு பறிச்சிருக்கிறேன். Thanks.